மரத்தின் மீது ஒரு குருவி உட்கார்ந்திருந்தது. அப்பக்கமாக ஒரு குள்ளநரி வந்தது.
வணக்கம் நண்பனே, உன் குரலை கேட்டதும் உன்னை காண ஓடோடி வந்தேன்.
என்றது குள்ளநரி.
உன் அன்பான வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி.
என்றது குருவி. ஆனால் அதை கேட்காதது போல் பாவனை செய்தது குள்ளநரி.
நீ என்ன கூறுகிறாய்? எனக்கு கேட்கவே இல்லை. இங்கே வா, கீழே இறங்கி வா. உன்னோடு பேச எனக்கு ஆசை. நீயோ மரத்திலிருந்து பேசுகின்றாய். நீ பேசுவது என் காதில் விழவே இல்லை.
ஐயே, தரைக்கு வர எனக்கு பயமாக இருக்கிறது. என்னை போன்ற பறவைகள் தரைக்கு வருவது ஆபத்தானது.
எனக்கா நீ பயப்படுகிறாய்?
என்று வியப்புடன் கேட்டது குள்ளநரி.
உன்னிடம் பயமில்லை, ஆனால் இதர மிருகங்கள் உள்ளனவே.
என்றது குருவி.
நண்பனே, பயப்படாதே. சமீபத்தில் தான் உலகில் சமாதானம் நிலவ வேண்டும் என்று சட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இனிமேல் மிருகங்கள் ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ளாது. ஆகவே நீ பயப்பட தேவையில்லை.
அப்படியா? அது நல்லதுதான். அதோ பார், நாய்கள் இப்பக்கமாக ஓடி வருகின்றன. அவற்றை பார்த்து ஓட வேண்டிய அவசியமில்லை. நீ இங்கே இருக்கலாம்.
என்றது குருவி. நாய்கள் என்ற வார்த்தையை கேட்டவுடனே குள்ளநரி ஓட்டம் பிடிக்கத் தொடங்கியது.
நீ எங்கே ஓடுகிறாய்? உலகில் அமைதி நிலவ வேண்டும் என்ற சட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதே, பின் ஏன் ஓடுகிறாய்? நாய்கள் உன்னை தொடாது.
என்றது குருவி.
யாருக்கு தெரியும், அந்த அறிவிப்பை நாய்கள் இன்னும் அறிந்திருக்காமல் இருக்கலாம்.
என்று கத்திக்கொண்டே ஓட்டம் பிடித்தது குள்ளநரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டா நான் போஸ்ட் பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலரா பார்க்கலாம்.